அடுத்ததாக ஏழாம் நாள் முடி இறக்குவது. முடியை இறக்குதல் என்பது ரசூலுல்லாவின் மூலமாக சொல்லப்பட்ட சஹீஹான ஹதீஸில் வந்திருக்கிறது. முடியை வலிப்பது, இங்கே ஹதீஸில் பாவிக்கப்பட்ட வார்த்தை தஹலீக், சிரைப்பது என்பது பாவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே முடியுமானவரை ஆண் பிள்ளையாயினும் பெண் பிள்ளையாயினும் முடியை நாங்கள் சிரைத்துக் கொள்ள வேண்டும். அதற்கப்பால் அந்த சிரைக்கப்பட்ட முடியை நிறைக்கி வெள்ளியை தர்மம் செய்தல் சம்பந்தமாக சில ஹதீஸ்கள் வருகிறது. அந்த ஹதீஸ்கள் ஆதாரமற்ற ஹதீஸாகும். அந்த ஆதாரமற்ற ஹதீஸின் அடிப்படையில் சிலர் வெள்ளியை தர்மம் செய்கிறார்கள். ஆனால் அது பலகீனமான ஹதீஸ் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். அதே மாதிரி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய ஹசன் ரலியல்லாஹு அவர்கள் பிறந்த போது அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு சொன்னார்களாம், முடியை இறக்கி நீ அந்த முடியை நிறைக்கி ஏழை எளியவர்களுக்கு வெள்ளியை தர்மம் செய்து கொள் என்று நபிகளார் சொன்னதாக ஒரு செய்தி வருகிறது. இந்த செய்தியே ஒரு பலகீனமான ஹதீஸ். இதனுடைய அறிவிப்பாளர்களே ஒரு பலகீனமான அப்துல்லா இப்னு முஹம்மத் இப்னு உகைல் என்ற ஒரு பலகீனமான அறிவிப்பாளர் வருகிறார். அதனால் ஆதாரமற்றது இது. இந்த செய்தி, இது போன்ற செய்திகள் வரக்கூடிய எல்லா ஹதீஸ்களும் பலகீனமான செய்தி, முடியை நிறுத்து கொடுப்பது சம்பந்தமாக. இதேவேளை எங்களுடைய சமுதாயத்தில் இன்னொன்று இருக்கிறது, வெள்ளியே பலகீனமாயிருக்க தங்கத்தை நிறுத்து கொடுக்கிற வழக்கம் இருக்கிறது. வெள்ளிக்கு பதிலாக கொஞ்சம் ஹை ரேஞ்சுக்கு போய் தங்கம் நிறுத்து கொடுப்பார்கள். வெள்ளிக்கும் அள்ளிக்கே ஆதாரம் இல்லை என்றால் தங்கத்துக்கும் அதுக்கு ஆதாரம் இல்லை. அது எங்களுடைய மக்கள் ஏற்படுத்திக் கொள்வது, அது உங்களுக்கு கடமை இல்லை. நீங்கள் செய்ய வேண்டியது ஆடறுத்து கொடுப்பது. எங்களுடைய முன்வந்த சமுதாயங்களில் எங்களுடைய மூதாதையர்கள் பெரும்பாலும் இந்த அகீகா என்ற சட்டம் அவர்களுக்கு தெளிவாக எங்களுடைய மௌலைமார்களால் சொல்லப்படாததால் அவர்கள் செய்யவில்லை. செய்யாத விடயமாக அவர்கள் இருந்தாலும் நாம் கண்டு இவைகளை நடைமுறைப்படுத்திக் கொள்ள வேண்டும். இது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்யுமாறு சொன்ன விடயம்.